பரமபிதாவானவர் அனுப்பிய முதல் தேற்றரவாளனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கவலைக்கு கவலை, டிஸ்கரேஜ் டிஸ்கரேஜ்மெண்ட். வாசிக்க வேண்டிய பகுதி 2 கொரிந்தியர் 12ஆம் அத்தியாயம் முதல் 10 வசனங்கள். மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன். கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன். அவன் 14 வருஷத்திற்கு முன்னே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாததும் ஆகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். இப்படிப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டுவேன். ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களை அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன். சத்தியமானதை நான் பேசுகிறேன். நான் மேன்மை பாராட்ட மனதாயிருந்தாலும் நான் புத்தியீனன் அல்ல. ஆனாலும் ஒருவனும் என்னிடத்தில் காண்கிறதற்கும் என்னாலே கேட்கிறதற்கும் மேலாக என்னை எண்ணாதபடிக்கு அப்படி செய்யாதிருப்பேன். அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தப்படி நான் பலவீனமாயிருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். மனப்பாட வசனம் 1 பேதுரு 5:7. கடவுள் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். Cast all your anxiety on God because He cares for you. கடவுளின் மக்களுக்கு எதிராய் பயன்படுத்தும் அனைத்து ஆயுதங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது சோர்வுறச் செய்வது என்பதே சாத்தான் கண்டுபிடித்தது. ஏனென்றால் மனிதனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும் என்று நீதிமொழிகள் 12:25 வாசிக்கிறோம்.
பழைய ஏற்பாட்டிலோ புதிய ஏற்பாட்டிலோ எந்த பரிசுத்தவானும் இதற்கு தப்ப முடிவதில்லை. அப்படி இல்லை என்றால் கர்மேல் மலையில் வீரதீர சாகசம் புரிந்த தீர்க்கன் எலியா மறுநாளே கோழையிலும் கோழையாய் சூறைச்செடியின் கீழ் படுத்து கிடந்ததை எப்படி விளக்க முடியும்? பொதுவாக கடவுளுடன் கொண்ட மலையுச்சி அனுபவம் அல்லது அவரது அரசிற்காய் புரிந்த அருஞ்செயல் ஒன்றை அடுத்துதான் சோர்வின் குப்பை மேட்டில் எரியப்படுவோம் என்பது பலரது சாட்சி. ஏராளமான தெய்வீக வெளிப்பாடுகள் இருந்த திருத்தூதுவர் பவுலுக்கு கூட சோர்வுகள் இருந்தன. அவரது உடலில் ஒரு முள் அவரை குத்திக்கொண்டே இருந்தது. அது மிகவும் கொடுமைப்படுத்தியபடியால் அதை சாத்தானின் தூதன் என்று அழைக்கிறார். அது தன்னை விட்டு நீங்க வேண்டுமென எவ்வளவாய் விரும்பினார். அதை குறித்து ஏனோ தானோவென்று அவர் ஜெபித்து விட்டுவிடவில்லை. அது முழுவதும் நீங்கிவிடும்படி திரும்ப திரும்ப கடவுளிடம் வேண்டிக் கொண்டார். ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து பவுலை விடுவிப்பதற்கு பதிலாக அதை சமாளிப்பதற்கான பலத்தையே கடவுள் கொடுத்தார். பாடு பாடுதான், ஆனால் தேவ கிருபையால் கண்ணீர் களிப்பாயிற்று. பிசாசுக்கு இது இன்னொரு தோல்வி. சோர்வின் பள்ளத்தாக்கில் புதைந்து புலம்பிக் கொண்டிராமல் வலுவற்றிருக்கும் போதே வலுவற்றிருக்கிறேன் என்று பாடிக்கொண்டு குதித்தெழுந்தார் பவுல். முந்தைய தலைமுறையின் வாழ்க்கையை விட வாழ்க்கை நமது வாழ்க்கையை விட இலகுவாகத்தான் இருந்தது. விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் இன்று உச்ச நிலையில் உள்ளன. சாதனங்களும் சாதகங்களும் அதிகம். ஆனால் விளைவோ இறுக்கங்களும் இளைப்புகளும் தான். Anxiety and tension. நமது முன்னோருக்கு தெரியாத வியாதிகளெல்லாம் இன்று சாதாரணமாகிவிட்டன. இவை எல்லாவற்றையும் பயன்படுத்தி இறை மக்களை சாத்தான் சோர்வில் ஆழ்த்துகிறான். ஆனால் நேற்றைய, இன்றைய, நாளைய பிரச்சனைகளுக்கு பதில் தரும் திருமறை கூறுவது, கடவுள் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் நமது கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிட வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறது. இல்லையேல் யாரை விழுங்கலாம் என்று அலைந்து திரிகிற பிசாசுக்கு நாம் எளிதில் இரையாகி விடுவோம். 1 பேதுரு 5:7-8 வாசித்து பாருங்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வையோ வேதனைகளுக்கு முடிவையோ அல்ல, நம்மால் புரிந்து கொள்ள முடியாத தெய்வீக சமாதானத்தையே ஜெபம் வாக்களிக்கிறது. வாசிக்கிறேன் அந்த பகுதியை. பிலிப்பியர் 4ஆம் அத்தியாயம் 6ஆம் 7ஆம் வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது அந்த ஜெபம் உடனே கேட்கப்படும், அந்த ஜெபத்திற்கு நீங்கள் விரும்பியபடி பதில் வரும் என்று சொல்லாமல், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று அங்கே உத்தரவாதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசை எதிர்த்து நிற்க தேவையான சக்தியாய் மாறுவது கடவுளுக்குள்ளான இந்த மகிழ்ச்சியே. பரிசுத்தவான்கள் அனைவரும் நம்மை போலவே பாடுபடுகின்றனர் என்று நாம் நினைத்துக் கொள்ளுவதும் இன்னொரு ஊக்கமாகும். அதைத்தான் 1 பேதுரு 5:9 வாசிக்கிறோம். கவலை உங்களை கவலைப்படுத்துவதை நிறுத்தும் வரை கவலையை கவலைப்படுத்துங்கள். இன்னொரு முறை சொல்லுகிறேன், கவலை உங்களை கவலைப்படுத்துவதை நிறுத்தும் வரை கவலையை கவலைப்படுத்துங்கள். Worry worry until worry worries you no longer. சகோதரன் டிஜிஎஸ் தினகரனுக்கு நிகராய் அந்த பாடலை யாருமே பாட முடியாது. ஆனால் இங்கு அது மிகவும் பொருத்தமாய் இருப்பதால் நான் அதை பாடுகிறேன். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, போராட சோர்ந்து போகாதே. கண்டுன்னை அழைத்த தேவன் கைவிடுவாரோ, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கடவுள் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். Cast all your anxiety on God because He cares for you. எங்கள் மகா பெரிய தேவனே, இந்த அருமையான திருச்செய்திக்காக, உம்முடைய அருள் வார்த்தைகளுக்காக, உம்முடைய வாக்குகளுக்காக, நீர் எங்களை ஊக்கப்படுத்துவதற்காய் கொடுக்கிற உம்முடைய வெளிப்பாடுகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களை துக்கத்தில் அமிழ்த்தி எங்களை அப்படியே விழுங்கிவிட வேண்டும் என்று சொல்லி பிசாசானவன் சிங்கம் போல் கெர்ச்சித்து அலைகிற இந்த காலங்களிலே எவ்வித பிரச்சனை எவ்வித கவலையாய் இருந்தால் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று நீர் சொல்லிவிட்டீர். எல்லாவற்றையும் உம்மிடத்திலே சொல்லிவிட்டு தெய்வ சமாதானத்தினாலே நாங்கள் நிரப்பப்பட கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் கவனித்துக் கொள்வார், கர்த்தருடைய கரத்திலே இருக்கிறோம் என்று சொல்லி சோர்வு என்று பிசாசு எங்களை நோக்கி எய்யும் சோர்வுண்டாக்கும் அம்புகளுக்கு கர்த்தாவே நாங்கள் தப்பியோடு எங்களுக்கு உதவிதாரும்.
ஒருவேளை அந்த அம்புகள் எங்களை நோக்கி பறந்து வருமானால் கர்த்தாவே, அவனுக்கு விரோதமாக ஆவியானவர் கொடியேற்றி அந்த அம்புகளெல்லாம் கூர் ஒடிந்து எங்கள் பக்கத்திலேயே விழுந்து கிடக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, திரும்ப திரும்ப உம்முடைய திருவசனத்தில் உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே என்று சொன்னார். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே என்கிற ஊக்க வார்த்தைகள் எத்தனை முறை வருகின்றன கர்த்தாவே. ஆண்டவரே, எங்களுக்கு சோர்ந்து போக வாய்ப்பு உண்டு, பயந்து போக வாய்ப்பு உண்டு என்று உமக்கு தெரிந்ததால் அல்லவோ இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப தம்முடைய திருவசனத்தில் குறித்து வைத்திருக்கிறீர், பொறித்து வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வேளையிலே உற்சாகமான ஆவி தாங்கும்படி செய்யும். குப்பை மேட்டில் இருந்து நாங்கள் குதித்து எழுந்து எங்கள் தேவனுக்காக கொடியேற்ற கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் கவலைகளை எல்லாம் உம்மேலே வைத்து விட நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.